அனைவருக்கும் வணக்கம். ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இப்போ இந்த ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீடெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்லேயே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். பதிவை முழுமையாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. இப்போது காலச்சக்கரத்துக்கு ஏழாவது ராசியா வரக்கூடியது துலாம். துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத டீடெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். முதலாவது அந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, கிரகங்கள்லாம் எந்தெந்த இடங்கள்ல சஞ்சாரம் செய்யுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டீடெயிலா நம்ம பார்க்கலாம். நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல ராகுடைய சஞ்சாரம். பொதுவா பஞ்சம ஸ்தானத்துல ராகு இருக்கிறது குற்றம். ஆனா குரு பார்வையில இருக்கிறதுனால இந்த ராகுடைய பாதிப்புகள் ஓரளவுக்கு குறைந்த நிலையில இருக்கும். அதே மாதிரி குரு சண்டால யோகம் இருக்கு. ஆகவே ராகுடைய பாதிப்புகள் கொஞ்சம் குறைந்த தன்மையில இருக்கும். ஆனா ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கும்போது ஒரு சில விஷயங்களை குற்றமான பலன்களை செய்வாரு. சோ அதை நான் அடுத்தது உங்களுக்கு டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்றேன். அடுத்து நம்முடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம். ருணரோக சத்துருஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய யோகம். அதுலயும் வந்து நமக்கு சனி வந்து நாலு ஐந்துக்குரிய ஒரு கிரகம். அவர் ஆறுக்கு போறது குற்றமாக இருந்தாலும் ஸ்தான பலம் அடைவார். அதன் வகையில சனி ஆறுல இருக்கிறது யோகம், ஒரு நல்ல அமைப்பு. இந்த மாதத்துல கரெக்டா பன்னிரெண்டாம் தேதி வக்ரம் ஆயிடுவார். சோ அந்த மாதத்துல பன்னிரெண்டாம் தேதி வக்ரம் ஆகுறது ஒரு வகையில நல்லது, ஒரு வகையில குற்றம். அதையும் உங்களுக்கு நான் டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்றேன். அடுத்தது அடுத்து நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியா இருப்பாரு. அஷ்டமாதிபதி அஷ்டமத்திலே ஆட்சியாகிறது குற்றம். அதே மாதிரி ராசிநாதன் அஷ்டமத்துக்கு போறது குற்றம், அதுலயும் ஆட்சியா இருக்கிறது குற்றம். ஆனா பொதுவா பார்த்தோம்னா சுக்கிரன் வந்து அஷ்டமத்துல இருக்கலாம், அது ஒரு வகையில நல்ல பலன்களை நமக்கு கொடுக்கும். ஆனா இந்த மாதத்துல பார்த்தோம்னா ராசிநாதன் அஷ்டமத்துல இருக்கிறது கொஞ்சம் வீக்கான பலன்களை பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். குறிப்பா ஹெல்த் ரீதியா ஒரு சில விஷயங்களை அன்ஸ்டேபிளான சுச்சுவேஷனை கொடுக்கலாம். அதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அடுத்தது வந்து பார்த்தோம்னா குரு சூரியன் இணைவு. நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல பாகிய ஸ்தானத்துல குரு சூரியன் இணைவு, குரு சிவராஜ யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஏற்படுது. ஆனா துலாம் ராசி துலாம் லக்னத்துக்கு இதை நம்ம முழுமையா எடுத்துக்க முடியாது. ஏன்னா சுக்கிரனுடைய அணிக்கு குரு பகவான் ஃபேவரா இருக்க மாட்டார். குரு பகவான் கொஞ்சம் அன்ஃபேவரான பிளானட்டா இருப்பாரு. ஏன்னா மூணு ஆறு கூடிய ஒரு கிரகம் தான் குரு. அவர் பாகியத்துல இருக்கிறதே ஒரு குற்றம் தான். அதுலயும் லாபாதிபதியோட இணையிறாரு. குரு சிவராஜ யோகம் ஓரளவுக்கு வேலை செய்யும் அப்படிங்கிற கேட்டகரியில வரும். அடுத்தது புதன் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு ஜீவனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்றாரு. ஸோ புதனுடைய போர்ஷன் வந்து பரவாயில்ல, ரொம்ப நல்லாவே இருக்கு. ஜீவனஸ்தானத்துல புதன் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். அடுத்தது பதினோராம் இடத்துல செவ்வாய் கேது கன்ஜெக்ஷன். பொதுவா பதினொன்னுல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லது பண்ணும். அதுலயும் செவ்வாய் இருக்கிறதும் சிறப்பு, மேலும் கேது பகவான் இருக்கிறது சிறப்பு தான். ஆனா கேது செவ்வாய் கன்ஜெக்ஷன் அப்படிங்கிறது ஒரு விதத்துல ஏற்றத்தாழ்வான பலன்களை ஏற்படுத்தலாம். பொதுவா லாபத்துல எந்த கிரகம் இருந்தாலும் நல்ல பலன்களையே கொடுக்கும். அதன் வகையில இதை நம்ம யோகமாவே எடுத்துக்கலாம், நல்ல பலன்களாகவே நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பாக்குறது வந்து பார்த்தோம்னா என்னென்ன டிரான்சிஷன் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது கரெக்டா பதினாறாம் தேதி சூரிய பயிற்சி. சூரியன் நம்முடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி புதனோட வந்து கன்ஜெக்ஷன் ஆகுறாரு. பதினெட்டாம் தேதி புதன் வக்ரம் ஆயிடுறாரு. அதை தொடர்ந்து பார்த்தோம்னாக்கா இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிர பயிற்சி. சுக்கிரன் வந்து நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி குருவோட போய் கன்ஜெக்ஷன் ஆகுறாரு. குரு சுக்கிரன் இணைவு அவ்வளவா சிறப்பு இல்லைனாலும் ராசிநாதன் பாகியஸ்தானத்துக்கு போறது யோகம் தான். அடுத்தது நம்ம பாக்குறது இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் பயிற்சி. செவ்வாய் நம்மளுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. ஸோ இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய பிளானட்டரி பொசிஷன். இப்போ அந்த பிளானட்டரி பொசிஷனை வச்சு இந்த ஜூலை மாதம் நம்மளுடைய ராசி நம்மளுடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவது நம்ம பார்க்கறது ஐந்தாம் இடத்துல ராகுடைய சஞ்சாரம். பொதுவா ஐந்துல ராகு இருக்கும்போது பிள்ளைகளால நிறைய மன உளைச்சல் ஏற்படும். பிள்ளைகள் சொல் பேச்சை கேட்க மாட்டாங்க. பிள்ளைகளால ஏகப்பட்ட செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பூர்வீக சொத்துல ஏதாச்சும் பிரச்சனை, வில்லங்கம், குழப்பம், பூர்வீக சொத்தால தேவையில்லாத தண்ட விரைய செலவு இது டிஃபால்ட்டா ஏற்படும். குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ள முடியாத அளவுக்கு ஏதாச்சும் தடை தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்றவங்களுக்கு நிறைய தடை தாமதம் ஏற்படுற மாதிரி ஃபீல் ஆகும். குழந்தை பாக்கியத்துல ஒரு சுப செய்தி கிடைக்கிறதுல தாமதமாகிற மாதிரி ஃபீல் ஆகும். இது பொதுவா அஞ்சுல ராகு இருக்கும்போது ஏற்படும். இப்ப குரு பார்வையில ராகு இருக்கிறதுனால இப்ப சொன்ன பலன்கள்லாம் ஓரளவுக்கு மாடரேட்டா மீடியம் லெவல்ல அப்படியே போகும். பிள்ளைகளால ஒரு வகையில மகிழ்ச்சியும் இருக்கும், ஒரு வகையில நிறைய மன உளைச்சலும் இருக்கும். பிள்ளைகளுடைய எதிர்காலம், பிள்ளைகளுக்கு ஒரு சுப விசேஷம் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரியான கவலை, வருத்தம் இதெல்லாம் நிறைய இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல திடீர்னு ஒரு பிரச்சனை வரும், அது தானாவே ஆஃப் ஆகும். அப்படியே அது ஒரு மாதிரி குழப்பத்தன்மையோடய எடுத்துட்டு போகும். பிரச்சனைகள் வரும், ஆனா அது தானாவே குறையும். நீ அப்படியே அமைதியா இருந்தீங்கன்னா போதும், தானா வந்துட்டு தானா அந்த பிரச்சனை சரியாயிடும். அதே மாதிரி இந்த காதல் உறவுல இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு மன நிம்மதி இல்லாத ஒரு மனநிலையை கொடுத்துரும். ஏதாச்சும் ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பை கொடுத்துரும். எதையும் வெளிக்காட்டிக்க மாட்டீங்க. அதுதான் குரு பார்வைக்கான ஒரு பவர். குரு பார்வையில ராகு இருக்கும்போது கஷ்டங்கள் நிறைய இருக்கும். இப்ப நான் சொன்ன விஷயங்கள்லாம் நிறைய வருத்தம், கவலை இருக்கும். அதெல்லாம் வெளிக்காட்டிக்காம அப்படியே வெளிப்பக்கம் அப்படியே சிரிச்சுக்கிட்டு அப்படியே நகர்த்திக்கிட்டு இருப்போம். வெளியில சொல்லிக்க முடியாம அதை அப்படியே நகர்த்திட்டு இருப்போம். அதுதான் பஞ்சம ராகு டிஃபால்ட்டா கொடுக்கும். எனவே இப்ப நான் சொன்ன விஷயத்துல ஏதாச்சும் குழப்பங்கள் தென்படுதுன்னா கொஞ்சம் அமைதியா இருங்க. எதிலையும் அவசரப்பட்டு அவசர முடிவுகள் எடுத்து உணர்ச்சி வசப்பட்டு எதிலையும் செயல்பட வேண்டாம். அஞ்சாம் இடத்து ராகு புத்தி தெளிவை கொடுக்காது. புத்தியில ஒரு கலக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாது. என்ன பண்றதுங்கிற ஒரு குழப்பத்தன்மை எப்போதுமே இருக்கும். ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை எப்படி சரி பண்றதுன்னு ஒரு புரிதல் இருக்காது. ஸோ அதை வந்து பஞ்சம ராகு டிஃபால்ட்டா கொடுக்கும். அதனால இப்போதைக்கு அமைதியா என்ன நடந்தாலும் நடக்கட்டும், ஜஸ்ட் அதை நீங்க வாட்ச் பண்ணுங்க, அப்படியே ரிலாக்ஸா அப்படியே டிராவல் பண்ணுங்க. அது உங்களுக்கு சுபமான பலன்களை கண்டிப்பா கொடுக்கும். எதுக்கும் ரியாக்ட் ஆகாதீங்க.
அடுத்தது நம்மளுடைய ராசி நம்மளுடைய லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல சனியுடைய சஞ்சாரம். பொதுவா ஆறுல சனி பகவான் இருக்கிறது வந்து பார்த்தோன்னா எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கிறதுக்கான ஒரு பலத்தை கொடுத்துரும், ஒரு தைரியத்தை கொடுத்துரும். எவ்வளவு குழப்பம் எவ்வளவு தடுமாற்றம் வந்தாலும் அது எப்படியோ சமாளிச்சிருவோம். அதை வந்து ஆறாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் கொடுத்துருவாரு. ஆனா நாலு அஞ்சுக்குரிய ஒரு கிரகம் ஆறுக்கு போறது வந்து தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு சில குழப்பங்களை ஏற்படுத்தும். தாயாரோட ஒத்து போகாத சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். அப்படின்னா தாயாருக்கு ஹெல்த் ரீதியா ஏதாச்சும் ட்ரபிளை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தாயாரோட அடிக்கடி ஆர்குமெண்ட் ஏற்படுற மாதிரி ஃபீல் ஆகும். அதே மாதிரி ஹெல்த்தும் வந்து பார்த்தோன்னா ஒரு அளவுக்கு ஸ்டேபிளா இருக்காது. நான்காம் அதிபதி ஆறுக்கு போகும்போது ஹெல்த் ரீதியா ஒரு மாதிரி ஏற்றத்தாழ்வுகள் இருந்துகிட்டே இருக்கும். அதுல இந்த மாதத்துல பர்டிகுலரா பார்க்கும்போது சுக்கிரன் அஷ்டமத்துல ஆட்சி. அதனால ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்களை டிஃபால்ட்டா கவனமா இருக்கணும். தலை முகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இந்த மாதத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா வந்து ராசிநாதன் அஷ்டமத்துல, சோ இந்த காம்பினேஷன் ஆக்டிவேட் ஆகும்போது முகத்துல ஏதாச்சும் பரு அதிகமா வருது, முகத்துல ஏதாச்சும் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுறது. அதே மாதிரி முடி உதிர்வு பிரச்சனை இருக்கிறது. மேலும் அஷ்டமாதிபதி அஷ்டமத்திலே ஆட்சியா இருக்கிறதுனால கழிவு நீக்க உறுப்புகள், செரிமானம் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாச்சும் ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த மாதத்துல உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருங்க. சாப்பிடுற உணவு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்தது நம்ம பாக்குறது நான்காம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கும்போது கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு பிடிப்பு இருக்காது. படிக்கிறதுல ஒரு ஒரு திருப்தி இருக்காது, ஒரு மன நிறைவு இருக்காது. மாணவ மாணவிகள் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதுலயும் இந்த மாதத்தை பொறுத்தவரையும் பன்னெண்டாம் தேதிக்கு மேல இந்த பிரச்சனைகள்லாம் சரியாகும் பொறுமையா. ஆனா பய உணர்வு அதிகரிக்கும். ஏன்னா வந்து சனி பகவான் வக்ரம் ஆகுறது வந்து பயத்தை அதிகப்படுத்தும், ஆனா பிரச்சனைகளுக்கான நிவர்த்தியை கொடுக்கும். தாயாரோட ஏதாச்சும் கருத்து போராட்டம், தாயாருக்கு ஹெல்த் ரீதியா ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அது பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல சரியாகும். ஆனா ஒரு விதத்துல பய உணர்வை கொடுக்கும். புரிதல் இல்லாத ஒரு பய உணர்வு, எதுக்கு பயப்படுறோன்னே தெரியாது, அர்த்தம் இல்லாத பய உணர்வை கொடுக்கும். இது பொதுவா சனி பகவான் ஆறுல இருக்கும்போது ஏற்படும். அடுத்தது நம்ம பாக்குறது வந்து பார்த்தோம்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை அனலைஸ் பண்ணும்போது பதினோராம் இடத்துல கேது இருக்கிறது பொருளாதார ரீதியா வரவுகளை சிறப்பா கொடுத்துரும். எப்படியோ நமக்கு தேவையான பொருளாதாரம் நமக்கு கிடைச்சிரும். நம்மளுடைய தேவைகள்லாம் ஏதோ ஒரு விதத்துல அது நிவர்த்தி ஆகும். அதே சமயத்துல ஆறாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் கடன் சார்ந்த விஷயங்களை இழுத்து விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் வாங்கி ஏதாச்சும் சுப மாற்றம் பண்றது, கடன் வாங்கி ஏதாச்சும் ஒரு நல்ல மாற்றம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு எடுக்கிறது, இப்படி கடன் சார்ந்த விஷயங்களை இழுத்து விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி கடன் சுமை ஒரு சிலருக்கு அதிகரிச்சிருக்கலாம், கடன் சார்ந்த சிந்தனைகளை அதிகரிச்சிருக்கலாம். பனிரெண்டாம் தேதிக்கு மேல அந்த கடன் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். கொடுத்தல் வாங்கல், யாருக்கும் பொருளாதார ரீதியா உதவி எல்லாம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி அதிகமான கடன் யார்டையும் வாங்கிடக்கூடாது. சோ அந்த கடன் நெருக்கடி பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. மற்றபடி லாபஸ்தானத்துல இருக்கிற கேது எப்படியோ நமக்கு பொருளாதாரத்தை நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுறதுக்கான சூழ்நிலைகளை மாத்தி மாத்தி கொடுத்துக்கிட்டு இருப்பாரு. அடுத்து ரெண்டு ஏழுக்குரிய ஒரு கிரகம் செவ்வாய், அவர் போயிட்டு கேதுவோட இணையறதுனால ஃபேமிலி ரிலேட்டடா ஏதாச்சும் ஒரு மாதிரி ஏற்றத்தாழ்வுகள் இருந்துகிட்டே இருக்கும். குடும்பத்துல ஒரு மாதிரியான குழப்பத்தன்மை இருந்துகிட்டே இருக்கும். ஃபேமிலி மெம்பர்ஸோட அதிகமான ஆர்குமெண்ட் ஏற்படுற மாதிரி ஃபீல் ஆகும். குடும்பத்தால அதிகமான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி குடும்பம் சார்ந்த வகையில ஏதாச்சும் கவலை வருத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அடுத்து நம்ம பார்க்கறது ஏழாம் அதிபதி கேதுவோடு இணைகிறது. வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய ஏற்றத்தாழ்வுகளை கொடுக்க சான்சஸ் அதிகம். வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல கேர்ஃபுல்லா இருக்கணும். வாழ்க்கை துணையால தேவையில்லாத மன உளைச்சல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே வாழ்க்கை துணை சார்ந்த அனைத்து விஷயத்திலையும் கொஞ்சம் நிதானமா கவனமா இருக்கிறது நல்லது. ஏழாம் அதிபதி கேதுவோடு இணையும் போது வாழ்க்கை துணை மேல அதிகமா கோவப்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. கோபமான மன உணர்வு இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமா வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் அதுல எல்லாம் கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி நட்பு வட்டாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கவனமா இருக்கணும். நண்பர்கள், நட்பு வட்டாரம் இவர்கள் சார்ந்த விஷயத்திலையும் கவனமா இருக்கணும். அவர்களாலையும் தேவையில்லாத இடைஞ்சல், மன உளைச்சல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தது நம்ம பாக்குறது வந்து திருமண முயற்சி சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடம் சுத்தமா இருக்கு. ஆனா ஏழாம் அதிபதி கேதுவோட இணைந்து பதினோராம் இடத்துல இருக்காரு. சோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா உங்களுடைய திருமண முயற்சிகளை தொடரலாம். ஆனா சுப செய்தி இந்த மாதத்துல ஒரு இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேல கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகளை தொடருங்க, சுப செய்தி இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேல கிடைக்கும். அடுத்தது தொழில் உத்தியோகம் இது சம்பந்தமான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் புதன் பத்தாம் இடத்துல தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு அற்புதமான வளர்ச்சி நிச்சயமா இருக்கும். குரு சிவராஜ யோகம் இருக்கிறதுனால நீங்க பணிபுரியக்கூடிய இடத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கும், உங்களுடைய அங்கீகாரங்கள் அதிகரிக்கும். மேல அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு இந்த மாதத்துல கொஞ்சம் அதிகமா உங்களுக்கு கிடைக்கும். அதே வந்து பத்தாம் இடத்துல புதன் இருக்கிறதுனால உங்களுடைய உத்தியோகம் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நுணுக்கமா அணுகி அதை வெற்றி அடைவீங்க. எவ்வளவு டாஸ்க், எவ்வளவு பெரிய டாஸ்க் இருந்தாலும் அதை எளிமையா ஹேண்டில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இந்த மாதத்துல உங்களுக்கு டிஃபால்ட்டா கிடைக்கும். அடுத்து பனிரெண்டாம் அதிபதி ஜீவனஸ்தானத்துல இருக்கிறதுனால நிறைய பேருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள்ல யோசனை அதிகரிக்கும். எதையாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஏதாச்சும் ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரியான யோசனை எல்லாம் வரும். இந்த மாதத்துல பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு ரொம்ப ஃபேவரா தான் இருக்கு. ஆனா கடன் வாங்கி ஹைலி இன்வெஸ்ட்மெண்ட் எதுலையும் பண்ணிடாதீங்க. எல்லாத்துலயும் நியூட்ரலா இருக்கணும். நீங்க செய்யக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையை எந்த விதத்திலையும் பாதிக்க கூடாது. அந்த மாதிரி பார்த்து ஸ்மால் லெவல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்களுடைய உழைப்பு அதிகமா கொடுங்க. அது உங்களுக்கு இன்னும் ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஆல்ரெடி ஒரு தொழில், ஆல்ரெடி ஒரு உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதத்துல நல்ல வளர்ச்சி இருக்கும். பொருளாதார ரீதியாகவும் சரி, நீங்க உத்தியோகம் பார்க்கக்கூடிய சூழ்நிலை சார்ந்தும் சரி, ஒரு அற்புதமான வளர்ச்சியை இந்த மாதத்துல நீங்க எதிர்பார்க்கலாம். அதே மாதத்தோட செகண்ட் ஹாஃப், ஃபர்ஸ்ட் ஹாஃப் காட்டிலும் செகண்ட் ஹாஃப் கரெக்டா பதினாறாம் தேதிக்கு மேல சூரியன் புதன் இணைவு. ஸோ அது வந்து தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல அபாரமான வளர்ச்சி நிச்சயமா கொடுக்கும். பதினாறாம் தேதிக்கு மேல ஒரு நல்ல மாற்றம், நல்ல வளர்ச்சியை நீங்க தாராளமா எதிர்பார்க்கலாம். பதினாறாம் தேதி வரைக்கும் ஓரளவுக்கு நியூட்ரலா போகும். பதினாறுக்கு மேல நல்லா பிக்கப் ஆகும். அடுத்தது மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் காட்டிலும் செகண்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா இருக்கு. சூரியன் புதன் இணைவு புதன் ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துது. எனவே கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மாதத்தோட செகண்ட் ஹாஃப் குறிப்பா பனிரெண்டாம் தேதிக்கு மேலேயே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள்லாம் தெரிய ஆரம்பிக்கும். முக்கியமா பதினாறாம் தேதிக்கு மேல நிறைய நல்ல மாற்றங்கள், படிப்புல நிறைய ஆர்வம் செலுத்த முடியும். புதிய புதிய விஷயங்களை ஆராய்ச்சி செய்யக்கூடிய மனப்பான்மை அதிகரிக்கும். மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த வகையில எதெல்லாம் தொய்வு நிலையில இருந்துச்சோ அதெல்லாம் இப்ப சரியாகும். படிப்புல நல்லா கவனம் செலுத்தி நல்ல ஒரு ஸ்கோர் பண்றதுக்கான முயற்சி எடுக்கலாம். சோ அதுக்கான ஒரு அத்தனை சாத்தியக்கூறுகளும் இந்த மாதத்துல செகண்ட் ஹாஃப்ல இருக்கு. ஓவராலா அந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் காட்டிலும் செகண்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சனி மட்டும் நமக்கு ரொம்ப பலமா இருப்பாரு. செவ்வாய் கேது பரவாயில்ல, ஓரளவுக்கு ஆவரேஜா ஸ்கோர் பண்ணிருக்காங்க. செகண்ட் ஹாஃப்ல சனி வந்து நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா வர்றாரு. நாலு அஞ்சுக்குரிய ஒரு கிரகம் ஆறாம் இடத்துல வக்ரமாகிறது யோகம் தான். தான பலத்தை இழக்கிறாரே தவிர எந்த ஸ்தானத்துக்கு அதிபதியோ அந்த ஸ்தானத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரகத்துவங்கள்ல சிறப்பான பலன்களை கொடுத்துருவாரு. அதன் வகையில மாதத்தோட செகண்ட் ஹாஃப் நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கும். உங்களுடைய முக்கியமான மாற்றங்கள், உங்களுடைய முக்கியமான முயற்சிகளை மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல நீங்க வச்சுக்கலாம். குறிப்பா அந்த சுக்கிர பெயர்ச்சி வரைக்கும் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் பார்த்தோம்னா மைண்ட் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டே இருக்கும். மைண்ட் வந்து நம்ம சொல்றதே கேட்காது. ஏதாச்சும் திங்க் பண்ணிக்கிட்டு தூக்கம் இல்லாத இரவுகள் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தூக்கமின்மை, டயத்துக்கு சாப்பிட முடியாத சூழ்நிலை, இதெல்லாம் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதெல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் நீங்க சரி பண்ணிக்கணும். சுக்கிரன் ஆட்சியா இருக்கும்போது, அதான் அஷ்டமத்துல இருக்கும்போது திடீர் பொருளாதார வரவுலாம் இருக்கும். உங்களுடைய தேவைகள், உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கு தேவையான பொருளாதாரம், நீண்ட நாளா நீங்க வாங்கணும்னு நினைச்ச பொருளை வாங்குறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அதெல்லாம் அந்த மாதத்துல சிறப்பான முறையில ஏற்படும். ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கு. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொஞ்சம் டவுனா இருக்கு, ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியில இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் காட்டிலும் செகண்ட் ஹாஃப் நமக்கு நல்ல ஒரு அமைப்புல இருக்கு. அதில் வர வாய்ப்புகளை சரியா பயன்படுத்தி ஒரு இலக்கை நோக்கி பயணிங்க. அது நிச்சயமா உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். வாழ்த்துக்கள். இப்போது காலச்சக்கரத்துக்கு ஏழாவது ராசியான துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். முதலாவது அந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத டீடெயிலா அனலைஸ் பண்ணலாம். நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல ராகுடைய சஞ்சாரம், எந்த மாற்றமும் இல்லை. ஜூலை மாதத்துல பார்த்த மாதிரி ராகுடைய சஞ்சாரம் ஐந்தாம் இடத்துல, அதுலயும் குரு பார்வையில ராகுடைய சஞ்சாரம். சோ இது வந்து சிமிலரா அப்படியே எடுத்துட்டு போகுது. போன மாதத்தோட கண்டினியூஷன் இந்த மாதத்துல இருக்கும். அடுத்து நம்ம பாக்குறது வந்து பார்த்தோம்னா சனி இந்த மாதத்துல வக்ரம் ஆயிராரு. ஆறாம் இடத்து sani vakram, ஸ்தான பலத்தை இழந்த சனி பகவான். ஆனா நாலு ஐந்தாம் இடத்துக்கான ஆதிபத்தியம் சார்ந்த விஷயங்களை சிறப்பான முறையில நமக்கு கொடுத்துருவாரு. அதை ஒரு யோகமான நிலைக்கு மாத்தி விடுவாரு. ஆனா ஆறுல சனி வக்ரம் ஆகுறது குற்றம் தான். நம்மளுடைய ராசி நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு அது ஒரு வகையில யோகமா அது கன்வெர்ட் ஆகும். அடுத்தது நம்ம பார்த்தோம்னாக்கா நம்மளுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு சுக்கிரன் நினைவு. குரு வந்து நமக்கு ஒன்பதுல இருக்கிறது அவ்வளவா சிறப்பு இல்லை. இது குரு பலம்னு சொன்னாலும் துலாம் ராசிக்கு குரு அவ்வளவா ஃபேவர் பண்ண மாட்டாரு. ஏன்னா மூணு ஆறுக்குரிய ஒரு கிரகம் ஒன்பதுக்கு போறது குற்றம் தான். அதுல இந்த மாதிரி நம்முடைய ராசிநாதனான சுக்கிரனோட இணைஞ்சிருக்காரு. சுக்கிரன் பாகியத்துல இருக்கிறது ஒரு வகையில சிறப்பு. ஆனா குருவோட கன்ஜெக்ஷன்ல இருக்கிறது போராட்ட அமைப்பு கொடுத்துரும், கிரக யுத்த அமைப்பு ஏற்படுது. சோ அதை நம்ம கொஞ்சம் டீப்பா நம்ம பார்க்கலாம். அடுத்தது அடுத்து நம்முடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரியன் புதன் இணைவு, அது ஒரு நல்ல அமைப்பு தான். பதினோராம் அதிபதி பத்துல இருக்கிறது ஒரு யோகமான அமைப்பு. புதன் பாகியாதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி, அவர் வந்து ஒரு நல்ல நிலையில தான் இருக்காரு, பெருசா நெகட்டிவா இல்ல. சூரியனோட இணையும் போது அது யோகமா கன்வெர்ட் ஆயிடும். புதனாதித்ய யோகம் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு அற்புதமான வளர்ச்சியை கொடுத்துரும். அடுத்தது லாபஸ்தானத்துல தனித்த கேது, கேதுவுடைய சஞ்சாரம் ரொம்ப எக்ஸலண்டா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கேது ரொம்ப பிரைட்டா இருக்காரு. அடுத்து பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்துல செவ்வாய். செவ்வாய் வந்து நமக்கு ரெண்டு ஏழுக்குரிய ஒரு கிரகம். அவர் பன்னிரெண்டுக்கு போறது அந்த மறைவு ஸ்தானத்துல இருக்கிறது அவ்வளவா சிறப்பு இல்ல. இருப்பினும் அது பெரிய அளவுல பாதகங்களை பண்ணிடாது. அதன் வகையில அதை நம்ம பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம பாக்குறது இந்த மாதத்துல டிரான்சிஷனை பொறுத்த வரைக்கும் கரெக்டா பதினோராம் தேதி புதன் பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிடுறாரு. வக்ரத்துல இருக்கக்கூடிய புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அடுத்த சூரியன் பதினாறாம் தேதி நம்முடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி ஆட்சி ஆகிறாரு. மேலும் கேதுவோட கன்ஜெக்ஷன் ஆகிறாரு. சூரியன் கேது இணைவு அவ்வளவா சிறப்பு இல்ல. கேதுவோட சூரியன் இணையக்கூடாது. ஏன்னா ரெண்டும் பகை கிரகம், அந்த இடத்துலயும் கிரக யுத்தம் ஏற்படும். ஆனா சூரியன் ஆட்சியா இருக்கிற பட்சத்துல சூரியன் இந்த கிரக யுத்தத்துல வெற்றி அடைவார் அப்படிங்கிற அமைப்பின்படி இந்த மாதத்துல பதினோராம் அதிபதி பதினொன்னுல இருக்கிறது நமக்கு நல்ல பலன்களே கொடுக்கும். அடுத்த புதன் மாதத்தோட கடைசியில கரெக்டா முப்பதாம் தேதி நம்முடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி சூரியனோட இணைகிறாரு, மேலும் கேதுவோட இணைகிறாரு. இது வந்து கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அபாரமான வளர்ச்சி கொடுத்துரும். எனவே ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த மாதம் ஃபுல்லாவுமே ரொம்ப ஃபேவரா தான் இருக்கு. அடுத்து சுக்கிரன் மாதத்துல இருபதாம் தேதி வந்து பார்த்தோம்னா ஒரு பயிற்சி பண்ணுவாரு. நம்முடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆவாரு. ஸோ இதுவும் ஒரு நல்ல அமைப்பு தான். ராசிநாதன் ஜீவனத்துக்கு வர்றது ரொம்ப நல்ல அமைப்பு. ஸோ இதுதான் இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போது இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை ரொம்ப டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். முதலாவதா நம்முடைய ராசிநாதன் குருவோட இணைந்த நிலையில ஒன்பதாம் இடத்துல. இது வந்து பார்த்தோன்னா தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல யோசனை அதிகப்படுத்தும். தந்தையாரோட ஏதாச்சும் கருத்து போராட்டம், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒத்து போகாத நிலை, அதே மாதிரி தந்தையாருடைய உடல் ஆரோக்கியத்துல ஒரு மாதிரி ஏற்றத்தாழ்வு இதெல்லாம் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே தந்தை சம்பந்தப்பட்ட என்டையர் விஷயத்திலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். சுக்கிரன் ஒன்பதுல இருக்கிறதுனால பொருளாதார அபிவிருத்தி அபாரமா இருக்கும். நல்ல பொருளாதார வரவு இருக்கும். உங்களுடைய தேவைகள் உங்களுடைய ஆசைகள் நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி தங்க அணிகலன்கள் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களுக்கு தேவையான பொருட்கள் அட்லீஸ்ட் ஒரு வகையில ட்ரெஸ் ஆச்சும் எடுப்பீங்க, உடுத்த ஆடையாச்சும் எடுப்பீங்க. அந்த மாதிரி சுக்கிரன் ஒன்பதுல இருக்கும்போது புதுசா ஏதாச்சும் பொருளை வாங்குறதுக்கான ஒரு யோகத்தை ஏற்படுத்தும். அதே போல குருவோட இணைந்த அமைப்புல இருக்கிறதுனால ஒன்னை இழந்து ஒன்னை பெறக்கூடிய அமைப்பு வரும். ஏதாச்சும் ஒரு விஷயத்தை இழந்து வேற ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வாங்கக்கூடிய அமைப்பு வரும். சோ மாற்றத்திற்கான அறிகுறிகள் இந்த மாதத்துல சிறப்பா இருக்கு. ஆனா தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணும். தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அவருடைய உறவு நிலையில கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து சூரியன் புதன் இணைவு, மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல சூரியன் புதன் கேது இணைவு. சோ இதெல்லாம் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ரொம்ப எக்ஸலண்டா இருக்கு. மாணவ மாணவிகளுக்கு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்த தொய்வு நிலையில அந்த மாதத்துல சரியாயிடும். படிப்புல ஒரு தெளிவு, படிப்புல ஒரு நல்ல வளர்ச்சி, அதெல்லாம் சிறப்பான முறையில கிடைக்கும். அதுலயும் வந்து மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல அந்த ஆராய்ச்சி துறையில இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ஒரு அற்புதமான வளர்ச்சியை கொடுத்துரும். சூரியன் புதன் கேது ஆராய்ச்சிக்கு ரொம்ப நல்லது. ஆராய்ச்சி துறை சம்பந்தப்பட்ட படிப்புல இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அற்புதமான ஞானத்தையும் ஒரு அற்புதமான புரிதலையும் தெளிவையும் கொடுக்கும். அடுத்தது நம்ம பார்த்தோம்னாக்கா உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எதெல்லாம் உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளா இருந்துச்சோ அதெல்லாம் இப்ப கம்ஃபர்டபுளா கன்வெர்ட் ஆகும். உங்களை படிக்க விடாம எதெல்லாம் உங்களை அதிகமா டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு இருந்துச்சோ அந்த விஷயம்லாம் இப்ப உங்களை விட்டு விலகும். ஸோ அதுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. எனவே கல்விக்கு ரொம்ப சிறப்பு தான் அந்த மாதம். அடுத்தது நம்ம பார்க்கறது ஐந்தாம் இடத்துல ராகு. இது பூர்வீக சொத்து, குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், காதல் உறவு சார்ந்த விஷயம். இதுல வந்து டிஃபால்ட்டா ஏற்றத்தாழ்வான பலன்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதுல ஒரு விதத்துல மகிழ்ச்சியும் கொடுக்கும், ஒரு விதத்துல கவலையும் கொடுக்கும். அப்படியே கலந்து ஒரு கலக்கமா கொடுக்கும். எதையும் ஓப்பன் டு ஓப்பனா யார்ட்டையும் ஷேர் பண்ணிக்க முடியாது. எல்லாமே மனசுக்குள்ள பூட்டி வச்சு கவலைப்படுற மாதிரியான ஒரு அமைப்புல கொடுக்கும். ஸோ இது டிஃபால்ட்டா அஞ்சுல ராகு இருக்கிற வரைக்கும் மேலோட்டமா இருந்துகிட்டே இருக்கும். அது விலகுற வரைக்கும் இருக்கும். அடுத்தது ஆறாம் இடத்துல சனி. இது வந்து பய உணர்வை கொடுத்துரும். பயம் வந்து இப்ப அதிகரிக்கும். அடுத்தது என்ன நடக்கும், ஃபியூச்சர்ல என்ன நடக்கும், டீனேஜ்ல இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப அதிகமா இருக்கும் பயம். ஆறாம் இடத்து சனி வந்து பொதுவா வந்து பார்த்தோன்னா தைரிய அபிவிருத்தியை கொடுக்கும். என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு வில் பவரை கொடுத்துரும். ஆனா இப்ப சனி வக்ரமா இருக்கிறதுனால பயம் அதிகரிக்கும். அடுத்தது நம்ம என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரியான யோசனை அதிகரிக்கும். அதே மாதிரி கடன் பிரச்சனையில இருக்கீங்கன்னா அந்த கடன் சுமை அதிகரிக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனா அது நல்லதுதான். இப்போ வந்து கடன் சிந்தனை, கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அதிகரிக்கிற மாதிரி ஆகி அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கான முயற்சிகளை உங்களை எடுக்க வைக்கும். அதன் வகையில இது சிறப்பு. ஆனா பொதுவா பார்த்தோம்னா மென்டலி கொஞ்சம் ப்ரெஷரா இருக்கும் கடன் சார்ந்த விஷயங்கள்ல. அதே மாதிரி இந்த குடுத்தல் வாங்கல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த நேரத்துல யாருக்கும் கடன் உதவி பண்ணக்கூடாது. இப்ப நீங்க கடன் உதவி பண்ணீங்கன்னா கொடுக்குற பணம் சாமானியமா கைக்கு திரும்ப கிடைக்காது. சோ அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. அதே மாதிரி ஹெல்த் ரிலேட்டடா ஒரு சில பய உணர்வுகளை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்துல ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தி ஒரு சில மருத்துவ செலவுகளை செய்ய வச்சு அதுக்கான நிவர்த்திகளை கொடுக்கும். பயத்தோடு அப்படியே எடுத்துட்டு வந்து அதுக்கான நிவர்த்தியை கொடுத்துரும். அது வந்து நம்ம ஒரு பெரிய ஹைலைட்டா நம்ம பார்க்கலாம். அடுத்தது வந்து இந்த மாதத்துல தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்த வருத்தங்கள்லாம் ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகும். தாயாரோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு, தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனை அதெல்லாம் ஓரளவுக்கு சரியாகும். ஆனா அந்த மாதத்துல தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்து தொழில் உத்தியோகம் இது சம்பந்தமான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஜீவனத்துல சூரியன் புதன் இணைவு மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருக்கும். செகண்ட் ஹாஃப்லயும் வந்து பார்த்தோன்னா புதன் இருப்பாரு. முப்பதாம் தேதிக்கு மேலதான் வந்து புதன் வந்து அந்த இடத்த விட்டு டிரான்சிட் ஆகுறாரு. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள நல்ல வளர்ச்சி இருக்கும். உத்தியோகத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வு, மேல் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு. நீங்க இந்த நேரத்துல யார்ட்டாச்சும் இப்போ உதவி கேட்கறீங்கன்னா அந்த உத்தியோகம் சார்ந்த உதவி உங்களுக்கு அற்புதமா கிடைக்கும். அதே மாதிரி உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோக வாய்ப்பு இப்ப சிறப்பான முறையில கிடைக்கும். உடைய முயற்சிக்கான வெற்றி உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கிடைச்சிரும். உடைய உடைய முயற்சிக்கான அங்கீகாரங்களும் சிறப்பான முறையில கிடைச்சிரும். அதே மாதிரி உத்தியோகத்துல ஏதாச்சும் பணிச்சுமை இருக்குன்னா அது இந்த மாதத்துல குறையும். அந்த பணிச்சுமையெல்லாம் ஓரளவுக்கு குறையும். ஒரு ஃப்ரீ மைண்டடா உங்களுடைய ஒர்க்கை கொஞ்சம் ஹாப்பியா எடுத்துட்டு போறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் கிடைக்கும். அடுத்தது நம்ம பாக்குறது தொழில். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இப்ப இன்வெஸ்ட்மெண்ட்ல தான் சிந்தனை அதிகரிக்கும். ஆல்ரெடி இருக்கிற பிசினஸை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணி அதுல வேற ஏதாச்சும் அதிகமான ப்ராஃபிட் பார்க்க முடியுதான்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் அதிகரிக்கும். இப்போ பொருளாதாரம் சார்ந்த சிந்தனையும் பிசினஸ் ரிலேட்டடான மைண்ட் செட்டும் இப்போ அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா லாபாதிபதி ஜீவனஸ்தானத்துல, பனிரெண்டாம் அதிபதி ஜீவனஸ்தானத்துல, சோ இந்த அமைப்பு இருக்கும்போது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ளதான் உங்களை இழுத்து விடும். ஆறுல சனி வக்ரமா இருக்கிறதுனால கண்மூடித்தனமா கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப அவேர்னஸா இருந்துக்கோங்க. அவசரப்பட்ட அகலக்கால் எதுலையும் வச்சிட வேண்டாம். பட் ஆனா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்களுடைய ஸ்டார்ட் அப்பை நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். இப்பதான் நீங்க ஒரு புதுசா தொழில் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணலாம்னு யோசிக்கிறீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனா இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப லோ லெவல்ல இருக்கணும். அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. ஹை இன்வெஸ்ட்மெண்ட் எதுலையும் பண்ணிட வேண்டாம். ஆனா நீங்க பண்ற இன்வெஸ்ட்மெண்ட்டை நல்லா ப்ராஃபிட்டோட கெயின் பண்ண முடியும். ஏன்னா பதினொன்னுல இருக்கிற கேது நல்லா ப்ராஃபிட் கெயினை கொடுத்துரும். அது இந்த மாதத்துல இருக்கிற ஒரு பெரிய யோகமான அமைப்பு. எனவே தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல வளர்ச்சியை இந்த மாதத்துல எதிர்பார்க்கலாம், நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா ஸ்டார்ட் பண்ணலாம். லோ லெவல்ல இன்வெஸ்ட் பண்ணி நீங்க ஸ்டார்ட் பண்றது ஒரு உத்தமமான பலன்களை கொடுக்கும். எனவே தொழில் உத்தியோகம் இந்த மாதத்துல ரொம்ப நல்லாவே இருக்கும்.
அடுத்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா இருக்கு. பொருளாதார ரீதியா அந்த மாதத்துல பெருசா இடைஞ்சல்கள், பெருசா பிரச்சனைகள் எதுவும் வராது. பொருளாதார ரீதியா உங்களுடைய தேவைகள் எல்லாமே நிவர்த்தியாகும், பூர்த்தியாகும். ஸோ அதுக்கு இந்த மாதம் ரொம்ப ஃபேவரா இருக்கு. அடுத்தது நம்ம பாக்குறது செலவு சம்பந்தப்பட்ட விஷயம். இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது பனிரெண்டுல செவ்வாய், ஃபேமிலி, வாழ்க்கை துணை, திருமண முயற்சி, அதே மாதிரி நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், ஃபேமிலி மெம்பர்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் அதிகமான செலவு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரெண்டு ஏழுக்குரிய ஒரு கிரகம் பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்த நிலையில இருக்காரு. எனவே இந்த மாதத்துல குடும்பம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் செலவு அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதே மாதிரி வண்டி, வாகனம், இதுல ஏதாச்சும் பழுது நீக்கல் சார்ந்த வகையில ஒரு சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தது நம்ம பாக்குறது உடல் ஆரோக்கியம், மெடிக்கல் நீட்ஸ் ஏதாச்சும் தேவைப்படலாம். ஹெல்த் ரீதியா ஏதாச்சும் ட்ரபிள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால மருத்துவ செலவு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள செலவு ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்கு. நிறைய பொருளாதார வரவு இருக்கும். உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் பூர்த்தி செய்யறதுக்கு தேவையான பொருளாதாரம்லாம் கிடைச்சிரும். ஆனா செலவை கண்ட்ரோல் பண்ண முடியாது. தாறுமாறா செலவு ஆயிட்டே இருக்கும், மாத்தி மாத்தி செலவு வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதை மட்டும் இந்த மாதத்துல கண்ட்ரோல் பண்ண முடியாது. அடுத்து திருமண வாழ்க்கை, திருமண முயற்சி, இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஓரளவுக்கு ஆவரேஜா இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சியில ஒரு சில தடை, தாமதம், தடுமாற்றம் தென்படுற மாதிரி இருக்கலாம். ஏன்னா வந்து ஏழாம் அதிபதி மறைந்த நிலையில இருக்காரு பன்னிரெண்டாம் இடத்துல. செலவு அதிகமா இருக்கும். இந்த நேரத்துல நீங்க திருமண முயற்சி மேற்கொள்றீங்கன்னா ஆளால ஆசை காட்டி உங்ககிட்ட பணத்தை பறிப்பாங்க. செலவு அதிகமா பண்ணுவீங்க. ஒரு ரிசல்ட் வந்து தாமதமாகிற மாதிரி ஃபீல் ஆகும். உங்களுடைய முயற்சிகளை தொடருங்க. யாரடி பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம். உங்களுடைய முயற்சிகளை தொடருங்க. சுப செய்தி மிக விரைவாகவே கிடைச்சிரும். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். வாழ்க்கை துணையால அதிகமான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் வாழ்க்கை துணை மேல எந்த ஒரு கோபமும் இல்லாம அவங்கள கொஞ்சம் அனுசரிச்சு எடுத்துட்டு போயிடுறது நல்லது. ஏன்னா செவ்வாயுடைய எட்டாம் பார்வை ஏழாம் இடத்துல இருக்கும். இது கோப உணர்வை தூண்டும். வாழ்க்கை துணையோட அதிகமான ஆர்குமெண்ட் ஏற்படுத்துறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு. அதனால வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானம், கவனத்தோட செயல்படுறது நல்லது. ஓவரால் அந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பிளானட்டரி பொசிஷன்லாம் ஒரு நல்ல நிலையிலே ஸ்கோர் பண்ணிருக்கு. சுப மாற்றங்கள்லாம் நிறைய உண்டு. குறிப்பா தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் இதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கல்விக்கு ரொம்ப நல்லா இருக்கும். மற்றபடி ஹெல்த், வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் ஒரு மாதிரி ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். இதுல ஏதாச்சும் குழப்பங்கள் ஏற்படுற மாதிரி இருந்தா கொஞ்சம் நியூட்ரலா அமைதியா டிராவல் பண்றது நல்லது. எலி உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவுகள் எடுத்து கோபத்தால எதையும் இழந்துட வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. உங்களுடைய மைண்டை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. நல்லா தூங்குங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க, இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க. அது உங்களுக்கு இன்னும் ஒரு சுபத்துவமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். இந்த நேரத்துல ஆறாம் அதிபதியோட நம்முடைய ராசிநாதன் சேர்ந்திருக்கிறதுனால எல்லாத்து மேலேயும் ஏதோ ஒரு மாதிரி எரிச்சல் உணர்வு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோப உணர்வு அதிகரிக்கிறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு. மைண்ட் அப்படியே ஏதோ ஒரு போட்டு அமுத்துற மாதிரியே ஃபீல் ஆகும். எனவே அந்த மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். உணர்ச்சி வசப்பட்டு கோபத்தால எதையும் இழந்துட வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. எனவே அதை மட்டும் கொஞ்சம் நியூட்ரல் பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த மாதம் ரொம்ப சிறப்பான மாதமா இருக்கும். வாழ்த்துக்கள்.
இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் தான். இந்த பொது பலன்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கிற கிரக அமைப்புகள், உங்களுடைய தசா புக்தி அந்தரம் இதை பொறுத்து நிச்சயமாக மாறுபடும். உங்களுக்கு ஒரு சுப தசை நடந்துட்டு இருக்கு, ஒரு யோகமான தசை நடக்குது அப்படின்னா இந்த கோச்சாரத்தால உங்களுக்கு பெருசா எந்த ஒரு இம்பாக்டையும் ஏற்படாது, எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. அதை சப்ஜெக்டும் நீங்க புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு அவயோக தசை நடக்குதுன்னா அந்த கோச்சாரத்துல சொல்லப்பட்டிருக்க அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் அதிகமா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. எனவே உங்களுடைய தசா புக்தி அந்தரத்தை பொறுத்து இந்த கோச்சாரத்தை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது இன்னும் உங்களுக்கு அக்யூரசியான ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு எந்த ஒரு முக்கியமான முடிவுகளுக்கும் வர வேண்டாம். உங்களுக்கு நல்ல தசை நடக்குதா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணுங்க. நல்ல தசை நடந்துச்சுன்னா கோச்சாரத்தால ஏற்படக்கூடிய நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் மேஜரா உங்களை பாதிக்காது. தைரியமா இந்த விஷயத்துலயும் நீங்க இறங்கலாம். அதுவே உங்களுக்கு அவயோக தசை நடக்குதுன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா டிராவல் பண்ணணும். ஸோ இதை தான் நீங்க சப்ஜெக்ட்டும் நீங்க புரிஞ்சுக்கணும். தசா புக்தியை பொறுத்து இந்த கோச்சாரத்தை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு, ஒரு புரிதல் கிடைக்கும். அதே மாதிரி நம்முடைய சேனல் அதுக்கு முன்னாடி ராசி, லக்னம், நட்சத்திரம் இதுக்கான பொது பலன்களை ரொம்ப டீட்டெயிலா ரிலீஸ் பண்ணிருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும் போது அதை செக் பண்ணி பாருங்க. உங்களை பற்றிய, உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவான புரிதல் அந்த பதிவுகளை பார்க்கும்போது நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி இதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்முடைய சேனல் அவைலபிளா இருக்கு. ஸோ டைம் இருக்கும்போது அதையும் நீங்க செக் பண்ணி பாருங்க. மேலும் இந்த பதிவு பற்றிய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.